மதுரை மாநகராட்சி முறைகேடு தொடர்பாக தமிழக அரசு மதுரை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என மதுரையில் உறுப்பினர் சு வெங்கடேசன் கூறினார் மதுரையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்தில் மதுரை மாநகராட்சி வரிமுறைகேடு துணை மேயர் நாகராஜன் கேள்வி எழுப்பினார் தொடர்ந்து சிபிஎம் மாமன்ற உறுப்பினர்கள் தொடர்பாக தொடர்பாக கோரிக்கை விடுத்து வந்தனர் சிபிஎம் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தோம் மாநகராட்சி ஆணையரே புகார் தந்துள்ளார் மாநகராட்சி ஆணையரின் கணினி பாஸ்வேர்டு தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது தமிழகத்தில் உள்ள மாநகராட்சி நிர்வாகங்களின் ஒருங்கிணைந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி முறைகேடு நடைபெற்றுள்ளது ஒரு சிலர் மட்டுமல்ல அலுவலகம் அமைத்து வரி முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக கூறப்படுகிறது அரசு அதிகாரிகள் மட்டுமல்லாமல் அரசியல்வாதிகள் இந்த முறைகேட்டில் ஈடுபட்டு இருக்கக்கூடும் என மதுரை மாநகராட்சி வரி முறைகேடு தொடர்பாக தமிழக அரசு மதுரை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற ஸ்மார்ட் சிட்டி ஊழல் விசாரணை அறிக்கையினானது பெரியார் பேருந்து நிலையம் வணிக வளாகம் ஏன் இன்னும் திறக்கப்படவில்லை விதிமுறைகளுக்கு புறம்பாக ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் நடைபெற்றது ஸ்மார்ட் சிட்டி ஊழல் குறித்து ஐஏஎஸ் அதிகாரி நடத்திய விசாரணை அறிக்கையை தமிழக அரசு வெளியிட வேண்டும் மதுரை மாநகராட்சியில் ஆவணங்கள் இல்லாமல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் காசு வாங்கிட்டு பல முறைகேடுகள் நடந்துள்ளது உன் ஆட்சியில் நடந்ததை நான் கேட்க மாட்டேன் என் ஆட்சியில் நடப்பதை நீ கேட்காதே என அதிகாரிகள் அரசியல்வாதிகள் முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளனர் மாநகராட்சி முறைகேட்டில் தமிழக அரசு உரிய நடவடிக்கைகள் எடுக்கும் என தமிழக அரசு ஏன் இன்னும் வெளிப்படையாக சொல்லவில்லை மாநகராட்சியின் உயர் பொறுப்பில் தொடர்புடையவர்கள் சம்பந்தம் இல்லாமல் வரி முறைகேடு நடைபெற வாய்ப்பில்லை அரசியல் பொறுப்புகளில் உள்ளவர்கள் ஒத்துழைப்பு இல்லாமல் அதிகாரிகள் வரி முறைகேட்டில் ஈடுபட்டிருக்க முடியாது தமிழக அரசு வெளிப்படையாக கூறவில்லை என்றால் எதிர்கட்சிகள் இவ்விவகாரத்தை மக்களிடம் தவறாக எடுத்துச் செல்லும் மிக பெரிய நிறுவனங்கள் கூட வரிமுறைகேட்டில் ஈடுபட்டுள்ளது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது மாநகராட்சி வரிமுறைகேடு தொடர்பாக மார்க்சிஸ்ட் கட்சி தான் இந்த பிரச்சனையை முதலில் பேசியது அதிமுக அல்ல விசாரணைக்கு பின்னர்தான் வரிமுறைகேடு எத்தனை ஆண்டுகள் நடைபெற்றுள்ளது என தெரிய வரும் வரி முறைகேடு தொடர்பாக பேசுவதால் இதற்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை ஒன்றிய அரசால் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் வேட்டையாடப்படுகிறார் கீழடியில் ஆய்வு கண்டறியப்பட்டதை மட்டுமே கூறுவேன் அதற்கு மாறாக கூறுவது குற்றம் என அமர்நாத் ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார் அரசு ஊழியர்கள் என்ன பிரச்சனை வந்தாலும் அமர்நாத் ராமகிருஷ்ணனின் உறுதியை பின்பற்ற வேண்டும் ஆய்வாளர் ஸ்ரீராமனை வைத்து அறிக்கை தயாரிப்பது திட்டமிட்ட தமிழின விரோத நடவடிக்கை கீழடியில் ஒன்றுமில்லை என சொன்ன அமர்நாத் ராமகிருஷ்ணனிடம் ஒன்றிய அரசு கீழடி அறிக்கையை தயார் செய்ய சொல்லியது கீழடியின் காலம் கிமு எட்டாம் நூற்றாண்டில் தொடங்கி ஐந்தாம் நூற்றாண்டு வரை அமர்நாத் ராமகிருஷ்ணனின் அறிக்கையை ஒன்றிய அரசு ஏற்க மறுக்கிறது அமர்நாத் ராமகிருஷ்ணன் கூற்றை ஒன்றிய அரசு ஏற்றுக்கொண்டால் வட இந்தியாவின் நகர நகரத்திற்கு முன்னாள் தென்னிந்தியாவில் நகர நாகரிகம் உருவானது எனும் கேள்வி வருகிறது பாஜக பொருளாதாரம் ஊழல் விஷயங்களில் சமரசம் செய்து கொள்ளும் ஆனால் தத்துவார்த்த ரீதியாக உறுதியாக இருப்பார்கள் கீழடி பாஜகவின் இந்துவ அரசியல் தத்துவார்த்த நிலையோடு நடைபெறுகின்ற மோதல் வேத நாகரிகம்தான் பழமையானது என ஒன்றிய அரசு கூறும் கூற்றை பொய்க்கச் செய்யும் உண்மையல்ல என கூறுவது கீழடி கீழடி உண்மைக்கு எதிராக ஒன்றிய அரசு போராடி கொண்டிருக்கிறது இந்த போராட்டம் எளிதில் முடியப் போவதில்லை கீழடி நமது காலத்தில் கிடைத்த பொக்கிஷம் இதை நாம் விடக்கூடாது கீழடி அகலாய்வு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் கிடைத்திருந்தால் அதன் வரலாறு அரசியல் புத்தகத்தில் சிந்து சமவெளி நாகரீகத்திற்கு அடுத்ததாகவும் வேத நாகரிகத்திற்கு முன்பாகவும் இடம்பெற்றிருக்கும் கீழடி நாகரிகத்தை நாம் அனைவரும் போற்றி பாதுகாத்து விட வேண்டும் என கூறினார் இதுல குற்றம் சட்ட நடவடிக்கை எடுங்க என்ற ஒரு வெளிப்படைத்தன்மையோடு ஆணையரே முன்வந்து அதை செய்தது என்பது நல்ல ஒரு பாராட்ட வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று ரெண்டாவது ரொம்ப ஆபத்தான விஷயமாக இது பார்க்கிற விஷயம் மாநகராட்சியுடைய ஆணையாளருடைய பாஸ்வேர்டே தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னா பிரச்சனை மிக ஆழமானது குறிப்பாக மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு வரை மதுரை மாநகராட்சிக்கு தனி போர்ட்டல் இருந்தது கோயமுத்தூர் மாநகராட்சிக்கு தனி போர்ட்டல் இருந்தது அதை எல்லாம் இப்போ அர்பன் ட்ரீ என்ற சென்ட்ரல் போர்ட்டலுக்கு கொண்டு போயிட்டாங்க சென்ட்ரல் போர்ட்டலுக்கு போனதுனால யார் என்ன பண்ணுறா அப்படின்றதுக்கான பொறுப்பே பொழுது கேள்விக்குறியாகப்பட்டிருக்கு உதாரணமாக இப்போ உங்களுக்கு உங்களுடைய அக்கௌண்ட்டை உங்களுடைய வங்கி கணக்கினுடைய இ அக்கவுண்ட் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு ஒரு ஆப்ரேஷன் நீங்கள் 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 பண்ணணும்னா உங்களுக்கு ஓடிபி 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 வரும் அந்த அந்த வந்தால் தான் தான் அர்த்தம் உங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்து பாஸ்வேர்டை வச்சு வேறு ஒருத்தர் பண்ணிட்டு போயிடுவார் வர்றதுனால நம்பரை தூக்கி போட்டால் அது ஆப்ரேட் ஆகும் ஆனால் அப்படி ஒரு சிஸ்டமே இதில் இல்லைன்னு தெரியுது ஓடிபி வந்திருந்தா கமிஷனருக்கு தெரிஞ்சிருக்கும் இது என்னென்னு எனவே இந்த பிரச்சனை மதுரை மாநகராட்சியோடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை மட்டுமல்ல ஆழமான தொழில்நுட்ப பிரச்சனை இருக்குது இதில் ஒரு சிலர் மட்டுமே பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றும் நம்ப முடியாது தனி ஆபீஸ் போட்டே இந்த வேலை நடந்திருக்குன்னு ஊடகங்கள் எல்லாம் வந்திருக்கு எந்த வார்டிலே இருந்துக்கோங்க எங்களுக்கு கொண்டு வாங்க ஒன்றரை லட்ச ரூபா வரையும் நாங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிடோம் எங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க அப்படின்னு ஒரு ஆபீஸ் போட்டே செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றப்ப அடிப்படையிலே இந்த சிஸ்டத்திலே ஒரு பிரச்சனை இருக்கு அது சம்பந்தமாக மாநில அரசு முறையான விசாரணை செய்ய வேண்டும் அதில் நடவடிக்கை வந்து உரிய நடவடிக்கை அது எடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம் ஒன்று ரெண்டாவது இப்போ நடந்து கொண்டிருக்கிற இந்த விசாரணையில் கீழ்மட்ட அலுவலர்கள் மட்டுமே இந்த தவறை செய்திருப்பார்கள் என்றும் நம்புவதற்கு முடியவில்லை அதி அரசு அதிகாரிகள் மட்டுமே தனித்து இந்த தவறை செய்திருப்பார்கள் என்பதையும் நம்புவதற்கான பொருத்தமாக இல்லை எனவே எவ்வளவு உயரிய பதவியில் இருந்தாலும் பொறுப்பில் இருந்தாலும் அனைவரும் இதில் இது சம்பந்தப்பட்டிருந்தால் யார் மீதும் எந்த பாகுபாடும் இல்லாமல் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற இரண்டாவது விஷயம் மூன்றாவது இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது இதை யார் ரெஸ்பான்சிபிலிட்டி அது சம்பந்தமாக அரசு தமிழ்நாடு அரசு அரசினுடைய பொறுப்பாளர்கள் அமைச்சர் பெருமக்கள் அல்லது உயர் அதிகாரிகள் மதுரை மக்களுக்கு இந்த இல்லை என்ன ஊழல் நடந்திருக்கு என்ன குற்றச்சாட்டு நடந்திருக்கு என்ன குற்றமளிக்கப்பட்டிருக்கு என்ன அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்பது சம்பந்தமாக ஒரு அக்கௌண்டபிலிட்டியோடு ஒரு மக்களுக்கு மதுரை மக்களுக்கு வேண்டும் இல்லை என்றால் இது வந்து நீண்டு கொண்டே போய்கொண்டே இருக்கும் அரசின் மீதான நம்பக நம்பகத்தன்மை என்பது நாளுக்கு நாள் உள்ளாக்கப்பட்டு கொண்டே இருக்கும் எனவே அது ரொம்ப முக்கியமானது என்பது மூன்றாவது விஷயம் நான்காவது விஷயம் இந்த பிரச்சனையை எழுப்ப மாநகராட்சியில் எழுப்பப்பட்ட பொழுதெல்லாம் வாய் திறக்காமல் பேசாமல் இருந்தது அதிமுக கடந்த இருபத்தி எட்டாம் தேதி மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில மாவட்ட செயலாளர் கணேசன் வெளியிட்ட தான் மாநில அளவில் முதன் முதலாக உங்களுக்கு தெரியும் நான் பத்திரிக்கையினுடைய பெயர் சொல்ல விரும்புல பல பத்திரிக்கைகள் முதல் பக்கத்தில் போட்டிருந்தது மார்க்சிஸ்ட் கட்சி முந்தி கொண்டது அதிமுக இன்னும் ஆய்திறக்கவில்லை என்றே தலைப்பு நீங்க போட்டீங்க கோட்டை விட்டது அப்படின்னு போட்டீங்க ஏன்னா இந்த பிரச்சனையை எழுத்து கலப்பி கொண்டிருக்கிற நாங்க தான் நாங்க பேசாம இருக்கிற மாதிரி அதிமுக பேசுற மாதிரியா இருக்கு அதாவது ஊழலில் ஒரு சமரசமாக நாம் பேசலாம் நான் செஞ்சா நீ செய்யாத நீ செஞ்சா நாம் செய்ய மாட்டேன் என்ற நிலை இருக்கக்கூடாது எனவே இந்த நேரத்தில் நாம் மாநில அரசை கேட்டுக்கொள்வது கடந்த கால மாநகராட்சியினுடைய ஸ்மார்ட் சிட்டி ஊழலை கண்டறிய அமைக்கப்பட்ட குழுவின் அறிக்கை என்னானது ஏன் அதன் மீது இன்னும் வெளிப்படையான நடவடிக்கையை எடுக்க எடுக்காமல் இருக்கிறது இந்த கேள்விக்கு பதில் வேணும் இன்னைக்கு வரைக்கும் பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற ஷாப்பிங் மாலை ஓப்பன் பண்ண முடியல திறக்க முடியல முதல்ல அங்கே ஷாப்பிங் மாலே கட்டக்கூடாதுன்னு அவ்வளோ போராடணும் நாங்கள் ஏன்னா டவுன் பிளானிங் அப்ரூவலே இல்லாமல் அந்த கட்டணத்தை கட்டிட்டாங்க ஒரு அரசு இதே ஒரு தனி நபர் வந்து டவுன் பிளானிங் அப்ரூவல் இல்லாம ஒரு கட்டணம் கட்டினா அடுத்த நாளே போய் அரசு புல் டோஸ் இடிக்கும் அல்லது பல கோடி ரூபா லட்ச ரூபா நஷ்டம் வந்து நீங்கள் வந்து ஃபைன் பண்ணுவீங்க ஆனால் மாநகராட்சி பழைய அதிமுக காலத்தில் பெரியார் பேருந்து நிலையத்தில் இருக்கிற இந்த வணிக வளாகத்திற்கு முறையான அப்ரூவலே இல்லாமல் கட்டியிருக்காங்க அதே போல தமிழகத்தில் ஏசி ப்ரொவிஷன்ஸே இல்லாமல் அந்த கட்டணத்தை கட்டினாங்க பல தடவை திசா மீட்டிங்கில் நாங்கள் இந்த பிரச்சனைலாம் எழுப்பியிருக்கிறோம் ஆனால் இப்பொழுது ஸ்மார்ட் சிட்டியுடைய ஊழல் சம்பந்தமாக மாநில அரசு அமைத்த குழுவினுடைய அறிக்கை என்னானது அந்த அறிக்கையை மாநில அரசு வெளியிட வேண்டும் அவையெல்லாம் தான் ஒரு ஊழலற்ற நிர்வாகத்தை நடத்துவதற்கு ஒரு சின்சியரான அக்கறையான ஒரு முயற்சியினுடைய வெளிப்பாடாக இருக்கும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் நண்பர்கள் அவங்களை விதிமுறைகள் பின்பற்றல அப்படின்னு இப்ப அந்த நெல்பேட்டை மீன் மார்க்கெட்டே உதாரணமா இருக்கு அத இடிக்க போறப்ப இடிச்சு புதுசா கட்ட போறப்ப கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல ஆத்தண்டிக்கா வந்து பதினாலு கடை கடையில தான் இருக்கு ஆனா உள்ளவர்கள் அறுபது கடை கிடையாது அவங்க எனக்கு எல்லாத்துக்கும் நடக்குது அவங்களுக்கு அடுத்து கட்டி பதினஞ்சு பேர் தான் இருக்காங்க நாற்பத்தி அஞ்சு பேர் இருக்கும் இப்போதுனால அறுபது வருஷம் வருஷமா கட்டுறப்ப அதே மாநகராட்சி அதிகாரிகள் அங்க போறாங்க எல்லாரும் அங்க பாக்குறாங்க இல்ல அதாவது மீன் மார்க்கெட் பிரச்சனை தயிர் மார்க்கெட் பிரச்சனை இதெல்லாம் பேசுவோம் இந்த பிரச்சனை நீங்க சொன்ன மாதிரி ஆவணங்கள் இல்லாம அண்டர்ஸ்டாண்டிங்ல காசை வாங்கிக்கிட்டு பண்ற வேலைகள்னாலதான் இவ்வளவு குழப்பம் வருது இப்பையும் அந்த பிரச்சனைகள் வந்து துறையில் தலையிட்டு இருக்கிறாங்க அதாவது குறையோடி போன ஊழல் குறையோடி போன ஒரு நிர்வாகம் அதன் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குகிற கடந்த காலத்தில் அதான் நான் சொன்னேன் அதிமுக காலத்தில் செய்த நடவடிக்கையை தவறுகள் மீது நடவடிக்கை எடுக்க கொடுக்கப்பட்ட அறிக்கை கமிஷன் ஏன் அறிக்கை இப்போ வரைக்கும் அறிக்கை கொடுக்க நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா வந்து ஒரு மறைமுகமாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க வந்து நீ நீ செய்கிற ஊழலை நான் மாட்டேன் நான் செய்கிற ஊழல் நீ மாட்டேன் என்று சில அதிகாரிகளோ சில அரசியல்வாதிகளோ இருந்தால் அதை முறையாக நடவடிக்கைக்கு உட்படுத்த வேண்டியது மாநில அரசினுடைய பொறுப்பு எனவேத்தான் மாநில அரசு ஒன்று இந்த சிஸ்டத்தில் இந்த போர்ட்டல் இந்த நவீன சிஸ்டத்தில் இருக்கிற பிரச்சனையை முறைப்படுத்தணும் ரெண்டாவது முறையாக வெளிப்படையான ஒரு விசாரணை செய்து இது சம்பந்தப்பட்ட அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்கணும் இதில் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் நிச்சயமாக உயர் பொறுப்பில் இருக்கிறவர்கள் சம்பந்தம் இது நடந்திருக்காது நடக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு ஒரு தனி நாங்க ரெண்டு ரெண்டுக்குமான வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது அதான் சொன்னேன் கீழ்நிலையில் இருக்கிற அலுவலர்கள் மட்டும்தான் இதுக்கு பொறுப்பு என்றால் மேல்நிலையில் இருக்கிற மேலே இருக்கிற அலுவலர்களுக்கு இப்போது அதிகாரிகளுக்கு இது வந்து சம்மந்தமே இல்லாமல் இருக்குமா அதே போல் அதிகாரிகள் மட்டுமே செய்துட முடியுமா அரசியல் பொறுப்புக்கு பொறுப்பில் இருக்கிறவர்களுக்கு தெரியாமலோ அவருடைய உடன்பாடு இல்லாமலோ ஏதோ அவர்களுக்கு சம்மந்த முடியுமா இரு இல்லை இதையெல்லாம் தெளிவுபடுத்த வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறதுன்றோம் நீங்கள் யாருமே இப்போ வரவங்க பேச மாட்றீங்க பொறுப்பில் இருக்கிறவர்கள் இது பற்றியே அக்னாலஜ் பண்ணுங்க இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு மாநில அரசு இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும் யாராக இருந்தாலும் நன்றி மாவட்ட ஆட்சியரோ மாவட்ட பொறுப்பாளர்களோ அமைச்சர்களோ மதுரை மக்களுக்கு விளக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள் இல்லையென்றால் இல்லை என்றால் இது எதிர்கட்சிகளினுடைய கை வாகனமாக ஆயுதமாக போய் பெரிய பிரச்சனைகளை தான் உருவாக்கும் இதில் யார் தவறில்லை தரத்திருந்தாலும் உரிய நடவடிக்கையை உறுதிப்படுத்துவோம் என்பதை மாநில அரசினுடைய பொறுப்பு நபர்கள் மதுரை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும்

சில பேர் கொடுக்கல இது ஒரு ஏதுவாக இருக்கும் அதான் நான் முதல்ல ஒரு விஷயத்தை பாராட்டுறேன் இந்த பிரச்சனை நடந்திருக்கு இதன் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு கமிஷனரே கம்ப்ளைண்ட் பண்றாரு எனவே அரசு அதிகாரிகள் வந்து இதன் மீது இந்த இதை சரிபடுத்த வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக செயல்பட்டிருக்கிறார்கள் அது வந்து பாராட்ட வேண்டிய விஷயம் இதன் மீது மாநில அரசு அரசியல் ரீதியாக எடுத்திருக்கிற முயற்சியும் பாராட்ட வேண்டிய விஷயம் அது ஒன்றும் இல்லை ஆனால் இந்த விசாரணை இவ்வளவு காலம் நீண்டு கொண்டிருப்பதும் இந்த விசாரணையை இன்னும் திருத்தமாக செய்து இது சார்ந்த ஒரு கருத்தை மதுரை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பும் மாநில அரசுக்கு இருக்கிறது இல்லை என்றால் எதிர்கட்சிகள் பயன்படுத்துகிற விஷயமாகத்தான் இது இருக்கும் இது வந்து இப்போ எண்ணிக்கை என்ன இருக்கு இதனுடைய அளவு கமிஷனர் கொடுத்துருக்குற நம்பர் ரொம்ப குறைவான நம்பர் முன்னாள் கமிஷன் கொடுத்துருக்க நம்பர் அந்த எஃப்ஐஆர் இந்த கையில் இருக்கு இதில் இருக்கிற நம்பரும் நமக்கு தெரியும் ஆனால் வெளியில் நூறு கோடி இரநூறு கோடி வந்துகிட்டு இருக்கு இதை மறுக்க வேண்டிய உண்மைனா ஏற்றுக்கிடலாம் இல்லைன்னா மறுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு அதே அதை வந்து அரசு பொறுப்பில் இருக்கிறவர்கள் அதை வந்து செய்ய வேண்டும் என்று நான் அதாவது நண்பர்களே நிச்சயமாக அரசு காவல்துறை மட்டுமே நம்புகிற கட்சி சிபிஎம் அல்ல எங்களுக்கு மக்களோடு நெருக்கமான உறவு இருக்கிறது அதில் இருந்து எங்களுக்கு கிடச்சிருக்கிற தகவல்களில் இருந்து தான் நாங்கள் இதை மாநகராட்சியில் எழுப்பினோம் கடந்த இருபத்தெட்டாம் தேதி அந்த அறிக்கையே மிக வலிமையான ஒரு அறிக்கை மாவட்ட செயலாளர் பேரில் இருக்கிற கருத்தில் எனவே இது மிக விரிவை நான் வந்து இது என்னுடைய ரெண்டு பரிமாணத்தை சொல்கிறேன் ஒன்று மதுரை மாநகராட்சியில் முழுமையாக ஒரு அலுவலகமே போட்டு ஒரு ஆண்டுகளுக்கு மேல் இயங்கி இருக்கிறது அப்படின்றப்ப அது வெறும் சிலராக மட்டுமே இருந்திருக்க வாய்ப்பு இல்லை பாதிக்கப்பட்ட மக்களும் இருந்துருக்கிறாங்க மக்களும் இப்படி ஒரு ஆப்ஷன் கிடைக்கிற பொழுது போய் பெரிய நிறுவனங்கள் கூட எங்களுக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய நிறுவனங்கள் ஆச்சரியமாக இருக்கு இவங்க போய் இந்த வரி குறைப்புக்கு எதுக்கு இப்படி ஒரு விஷயத்துக்கு போனாங்க அவ்வளவு பெயர் பெற்ற நிறுவனங்கள் நான் பெயர் சொல்ல விரும்பல எனவே ஏதோ ஒண்ணு ஒரு ஒரு கோடி போய் கட்டணுமா அதுக்கு ஐம்பது லட்சத்தை கட்டிட்டு இருபது லட்சம் அவங்களுக்கு லாபம் என்று அவங்களும் பயன்படுத்திக்கிறாங்க எனவே இது முறையாக விசாரிக்கப்பட வேண்டும் ஒண்ணு ரெண்டாவது இந்த மின்னணு துறையிலான இந்த போர்ட்டல் முறையே சரியல்ல எனவே அதை வந்து அரசு வந்து பரிசீலிக்க வேண்டும் என்று நான் இல்ல பேசவே இல்லை இல்லை நான் நீங்க திசா மீட்டிங்கு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஸ்மார்ட் சிட்டிகில இங்க நாம தான் முத முதல்ல மாநிலத்தில் இதை கலப்பணும் அதை தான் வந்து அவங்க மாநிலம் முழுமையாக ஸ்மார்ட் சிட்டியில் நடந்திருக்க ஊழலுக்கான ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் தலைமையிலான ஒரு விசாரணைக்கு மாநில அரசு வந்து நியமித்தது இப்போ எங்கள் கேள்வி

ஆணையர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதாகவோ தாராளமாக ஏத்துக்க போறோம் இல்ல அதான் சொல்றேன் நீங்க நீங்க இதுவரைக்கும் அவங்க வந்து கமிஷனர்கிட்ட காவல்துறை ஆணையரிடம் பட்டிஷன் கொடுத்திருந்தா அது உங்களுக்கும் எனக்கு தெரியாம செப்டம்பர் முப்பதாம் தேதி மரியாதைக்குரிய தினேஷ்குமார் ஈயாப்பா அவர்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் தான் ரிட்டன் கம்ப்ளைண்ட் நம்முடைய கேள்வி என்பது அவர் வந்து அவரளவில் தெரிஞ்சு அறிந்து அவர் ஒரு இன்டர்னல் டீம் போட்டு தெரிஞ்சு வந்து முழுக்க வந்து இணைய வழியில் நடக்கிற குற்றம் ஆனால்தான் அவர் வந்து கமிஷனரில் கொடுத்தாலும் சைபர் கிரைம் வந்து பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காரு இப்போ வந்து அது வந்து பொருளாதார குற்றத்துக்கு போயிருக்கு இது இன்னும் ஆழமாக விசாரிக்கப்பட வேண்டியது என்று தான் நாங்கள் கருதுகிறோம்

அது சம்பந்தமாக மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு ஆளுங்கட்சிக்கு இருக்கிறது அரசுக்கு இருக்கிறது அரசா அந்த பொறுப்பை வந்து நிறைவேற்ற வேண்டும் என்பதை முக்கியமான கேள்வி செப்டம்பர் முப்பதாம் தேதி மாநகராட்சியினுடைய ஆணையர் தவறு நடந்திருக்கு என்று ஒரு மனுவை கொடுக்கிறாரு அதன் மீது முறையாக விசாரணை நடத்தினால்தான் அந்த தவறினுடைய அந்த குற்றத்தினுடைய அளவு தெரியும் இல்லைன்னா அது பூரா கற்பனை இல்லை சொல்றதா தான் இருக்கும் கண்டிப்பாக அந்த ஒரு வருஷம் தான் அடைஞ்சா ரெண்டு வருஷம்தான் நடந்துச்சா என்று அதாவது இது என்ன எந்த அளவுக்குனா ஒரு பில் கலெக்டர்லேருந்து நீங்கள் எந்த வார்டில் வந்து நீங்கள் வந்து வரியை கொண்டு வாங்க நான் பண்ணுறேன்னா எல்லாருடைய பாஸ்வேர்டும் ஹேங் பண்ணப்பட்டிருக்கு ஆணையாளுடைய பாஸ்வேர்டே வந்து கனவுச்சீட்டே வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா ஆணையாளருடைய கனவுச்சீட்டு பயன்படுத்தினால் நீங்கள் எதுவும் செய்யலாம் அதுக்கு எந்த அளவும் கிடையாது எனவே இந்த குற்றத்தின் அளவை நான் இப்போ சொல்லுவதும் அனுமானமாக தான் இருக்கும்

மாநில செயலர் நிராகரித்திருக்கிறார் இது சரிவலை என்று சொல்லியிருக்கிறார் எனவே இது வந்து மாநகராட்சி என்ன என்ன மாநகராட்சி சம்பந்தப்பட்டது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் அவர் சொல்றார் இதை முழுமையா விசாரிங்க

அதை முதல் இது அலைன்ஸ் என்பது அரசியல் ரீதியாக எடுக்கிற முடிவு அந்த முடிவில் நாங்கள் பல தடவை அதை வந்து சொல்லிகிட்டே இருக்கிறோம் ரெண்டாவது எடப்பாடி அவர்கள் பேசுனதையும் நாங்கள் வந்து தெளிவுபடுத்திட்டாரு கோயம்புத்தூரில் கம்யூனிஸ்ட் கட்சியிலே இல்லைன்னாரு அப்புறம் சிதம்பரத்தில் வந்து ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்போம்னாரு இல்லாதவரை எதுக்கு ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்கிறாங்க ரத்தன கம்பளம் வச்சு வரவேற்கிற அளவுக்கு முக்கியமானவங்களும் அங்கேயே இல்லைன்னு சொன்னீங்க எனவே முதல் நாள் பேசுகிறதா ஞாபகம் வச்சுட்டு அடுத்த நாள் பேசுங்க அப்படின்னா எடப்பாடிக்கு நம்ம சொல்லலாம்

இந்த பிரச்சனை விசாரணையை தீவிரப்படுத்த வேண்டும் வெளிப்படையான விசாரணை செய்ய வேண்டும் இல்லை என்றால் இந்த கேள்விகளுக்கெல்லாம் உயிர் இருக்கும் எவ்வளோ பேர் சம்பந்தப்பட்டாங்க யார் சம்பந்தப்பட்டாங்க இவருக்கு பொறுப்பு இருக்கா இவருக்கு பொறுப்பு இருக்கா இவங்க யாருமே பொறுப்பு இல்லாம ஒரு பில் கலெக்டர் மட்டுமே செஞ்சிட முடியுமா அல்லது ஒரு ஏசி மட்டுமே செஞ்சிட முடியுமா அப்படின்ற கேள்விலாம் இருக்கு ரெண்டாவது ஆழம் மிகப்பெரியதுன்னு நான் சொல்றேன் மாநில அளவிலான விஷயம் இந்த போர்ட்டலுடைய டெக்னிக்கல் விஷயத்தை சொல்றேன் சொல்லல நான் மாநில அளவில் கரெக்ஷன் நடந்துச்சு இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன் நான் சொல்கிறது டெக்னிக்கலாக இந்த போர்ட்டல் நீங்கள் எப்படி கமிஷனருடைய வந்து பாஸ்வேர்டுக்கு அவருக்கு ஏன் ஓடிபி வர மாட்டேங்குது போர்ட்டலை மெயின்டைன் பண்ணுற தனியார் நிறுவனங்களா அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்றீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணுறீங்க ஏன் ஒவ்வொரு கார்பரேஷனுக்கும் தனித்தனியாக இருந்த போர்ட்டலை ஏன் வந்து ட்ரீன்ற சென்ட்ரல் போர்ட்டலுக்கு கொண்டு போகிறீங்க அப்படி கொண்டு போகிற பொழுதே பல கட்டுரைகள் வந்துச்சு இது வந்து நாளைக்கு தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இப்போ இங்கே இருக்கிற அந்த ஒரு பில் கலெக்டர் தான் வந்து மற்ற எல்லாருமே வந்து வேற வாய்ப்பே இல்லையான்ற கேள்வியெல்லாம் இருக்கு எனவே இதெல்லாம் சேர்த்து வெளிப்படையான விசாரணை உரிய ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணுங்க இது சம்பந்தமாக மதுரை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது அரசுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதையும் சொல்லிக்கொள் இல்ல ரெண்டுமேயர் இருந்தும் துணை மேயர்ல பேசாரு ஒன்னு துணை மேயர் அப்படின்றதுக்கு நிர்வாக ரீதியாகவோ இதுவாகவோ எந்த ஒரு அதிகாரமும் இல்லை எந்த துணை மேயருக்கும்

அதாவது வந்து இன்னைக்கு காலையில் மரியாதைக்குரிய ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய அறிக்கை என்பது அதை அவருடைய பேட்டியை காலையில் பார்த்தோம் மேலே சந்தோஷமாக இருந்தது ஒரு மனிதர் வந்து இவ்வளவு தூரம் வேட்டையாடப்படுகிறார் இங்கேருந்து அசாம்க்கு இந்தியாவினுடைய கிழக்கு கடைசிக்கு போ டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுறாரு அங்கேருந்து இந்தியாவின் மேற்கு கடைசி கோவாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுறாரு நீதிமன்ற தலையிட்டு சென்னைக்கு வருது திருப்பி இங்கேருந்து டெல்லிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுறாரு இப்போ நீ வந்து நோட்டீஸ் ஏஎஸ்ஐ போன போன மாதம் இருபத்தி ஓராந்தேதி நோட்டீஸ் கொடுத்த பிறகு மீண்டும் வந்து மொய்டாவுக்கு டிரான்ஸ்பர் பண்ணப்படுறாரு இது வெறும் இடமாற்றம் மட்டுமல்ல எவ்வளவு மன அழுத்தத்தை ஒரு அதிகாரிக்கு கொடுக்கும் இவ்வளவு தூரம் நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் கூட நான் கண்டறிந்த உண்மைக்குத்தான் நான் விசுவாசமாக இருப்பேனே தவிர அதை மாற்ற சொன்னால் நான் செய்ய மாட்டேன் அது ஒரு குற்றம் அப்படின்னு இருக்கார் அது மிக மிக முக்கியமான வார்த்தை அந்த கருத்து எங்க இருந்து வருது அந்த இருந்து நான் கண்டறிஞ்சிருக்கேன் இதை நீங்கள் மாற்ற இதற்கு மாத்தினா அது ஒரு கிரைம் அந்த குற்றத்தை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார் உண்மையிலே அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய உறுதி ஒரு அரசு ஊழியர்கள் என்ன பிரச்சனை வந்தாலும் தான் எவ்வளவு உறுதியோடு இருக்க வேண்டும் என்பதற்கான முன்னுதாரணம் என்பதை நாம் வந்து சொல்லிக்கிறோம் அதே போல இன்றைக்கு வந்து ஸ்ரீராமன் அவர்களை வைத்து அறிக்கை எழுதுவதற்கு நடக்கிற முயற்சி என்பது திட்டமிட்ட ஒரு தமிழ்நல் தமிழ்நாடு விரோத நடவடிக்கை இல்லைன்னா அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு அவர் அறிக்கை வந்து அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெறும் பண் பத்து குழிகள் மட்டுமே தோண்டினார் அதில் ஒரு குழி கூட தாய் நிலம் பெர்ஜின் சாயல் வரைக்கும் தோண்டலை ஆனால் நம்முடைய மதுரை ஊடக நண்பர்களுக்கு தான் அவர் பத்திரிகையாளர் குறிப்பு வெளியிட்டார் இன்னும் அதனுடைய நகல் எங்கிட்ட இருக்கு கீழடியில் தொடர்ச்சியான கட்டுமானமோ தொடர்ச்சியான அகலாய்வுகளோ இதோ இல்லாதனால் அகழாய்வு நடத்த வேண்டிய அவசியம் இல்லை எனவே ஏஎஸ்ஐ அகழாய்வை இட்டு வெளியேறுகிறது என்று அறிக்கை கொடுத்துட்டு போனவர் வெளியேறுறதுக்கு சொல்லிட்டு போனவிட்டேன் இப்போ கூப்பிட்டு அறிக்கை கேட்குறாங்க ஏன்னா இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய அறிக்கையில் இருக்கிற பிரச்சனையாக அவர்கள் கருதுவது கீழடி நாகரீகம் என்பது கிமு எட்டாம் நூற்றாண்டு துவங்கி ஐந்தாம் நூற்றாண்டு வரை என்ற துவக்க காலத்தை கொண்டுள்ளது என்பதுதான் கீழ அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய அறிக்கையினுடைய வந்து கூற்று இந்த கூற்றை தான் அவங்க ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க இதை ஏற்றுக்கிட்டால் வட இந்தியாவில் இருக்கிற முதல் நகர நாகரீகத்திற்கு முன்னால் இது வந்தது அப்படின்னா நகர நாகரீகமே வந்து தென்னிந்தியால தான் உருவாச்சா என்ற கேள்வி வந்து உருவாகுது அவங்களுக்கு எனவே அதை நிராகரிக்கிறாங்க இப்பொழுது ஸ்ரீராமன் மூலமான அறிக்கை அவருடைய எண்ணத்தை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பாக இருக்கும் ஒரு பக்கம் ஸ்ரீராமன் மூலமான அறிக்கையை வெளியே வெளியிட சொல்லிவிட்டு இன்னொரு புறம் வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய அறிக்கையை நிராகரிக்கிற திருத்த வேண்டும் என்று கேட்கிற ஒரு அரசியலை ஏஎஸ்ஐ வெட்ட வெளிச்சமாக செய்கிறது அதற்கு காரணம் உண்டு பாஜக அரசு பொருளாதார ரீதியாக ஊழல் ரீதியாக மற்ற எல்லா விஷயத்திலும் சமரசம் செய்து கொள்ளும் அவருடைய தத்துவார்த்த நிலையில் அவர்கள் உறுதியாக இருப்பார்கள் கீழடி விஷயம் என்பது பாஜகவின் இந்துத்துவாவினுடைய அரசியல் தத்துவார்த்த நிலையோடு நடக்கிற முக்கியமான மோதல் வேத நாகரிகம் தான் பழமையானது என்ற அவருடைய கூற்றை பொய்க்க செய்கிற உண்மை அல்ல என்பதை நிரூபிக்கிற ஒரு விஷயம் கீழடி எனவே தான் கீழடி உண்மைக்கு எதிராக இவ்வளவு போராடி கொண்டிருக்கிறார்கள் இந்த போராட்டம் எளிதில் முடியப் போவதும் இல்லை நிறைய மாண்புமிகு தமிழக முதல்வரே வந்து போன முறை வந்து வெளியிட்டிருந்தாரு அனைத்து எனக்கு தெரிந்து பெரும்பான்மையான அரசியல் கட்சிகள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க எங்களுக்கு ரத்தன கம்பளம் விதிக்கிற அம்ம எடப்பாடி வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் பத்தி இன்னைக்கு வரைக்கும் வாய் தரக்குதா தெரியல ஏன்னா நீங்க வந்து திட்டமிட்டு அமர்நாத் ராமகிருஷ்ணன் கீழடியினுடைய அறிக்கையை நிராகரித்து நீங்க வந்து போதுமான ஆய்வு ஆதாரம் இல்லை என்று அறிக்கை கொடுத்துக்கிறாங்க எனவே இன்னும் எழுதி கொடுங்க இவ்வளவு வெளிப்படையாக நடந்துக்கிருக்கு இதை பற்றியெல்லாம் வந்து எடப்பாடியோ மற்றவங்களோ பேச தயாராக இல்லை ஆனால் மற்ற அரசியல் கட்சிகள் இந்தியா கூட்டணி இருக்கிற அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டு மக்கள் உறுதுணையாக ஒருங்கேற்கிறார்கள் இது வந்து ஒரு கிடைக்கரிய ஒரு விஷயம் நம் காலத்தில் கிடைக்கரிய ஒரு விஷயம் இதை நாம் வந்து விஸ் பண்ணிடக்கூடாது இது வந்து ஐம்பது ஆண்டுக்கு முன்னால் கிடைத்திருந்தால் நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க நம்முடைய அரசியல் சாசனத்தினுடைய பதினேழு படங்கள் இருக்குது அதில் முதல் படம் இந்து சம இந்து சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய படம் ரெண்டாவது படம் வேத நாகரிகத்தை விளக்குகிற படம் கீழடி ஐம்பது ஆண்டுக்கு முன்னால் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தால் சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய படம் முதலாவதாகவும் இரண்டாவது படமாக கீழடியினுடைய கண்டுபிடிப்பின் படங்கள் மூன்றாவது தான் வேத நாகரிகத்தை பற்றிய படம் இடம்பெற்றிருக்கு ஐம்பது ஆண்டுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டிருந்தால் அரசியல் சாசனத்திலே இடம்பெற்றிருக்க வேண்டிய ஒரு படமாக கீழடியின் படம் இருந்திருக்கு இவ்வளவு முக்கியமான விஷயத்தை காப்பாற்ற வேண்டியது சமகாலத்தில் நம்ம அனைவருடைய பொறுப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்